இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம்.
வணக்கம். யாரும் அதிர்ச்சி அடையாதீங்க. ஒரு முக்கியமான செய்தியை சொல்கிறேன். பீகாரில் கடந்த தேர்தலில் பாஜக கூட்டணி வெற்றி பெற்ற போது நிதிஷ்குமார் தலைமையிலான அமைச்சரவையில் 2 துணை முதல்வர்கள் பொறுப்பு கொடுக்கப்பட்டது. 2 பேருமே பாஜக கட்சியை சார்ந்தவர்கள். அவங்க இந்த தேர்தலையும் போட்டியிட்டாங்க. 2 பேரும் வாங்கிய வாக்குகள் எவ்வளோ தெரியுமா? 12,24,080. 2 பேரும் ஒரே வாக்குகளை வாங்கியிருக்கிறார்கள். இது எப்படின்னு கேட்குறீங்களா? அதெல்லாம் தெரியாது, நம்ம கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாது. ஆனால் எக்ஸாக்டாக 2 பேருமே ஒரே வாக்குகளை வாங்கியிருக்கிறார்கள். அவர்கள் விஜயகுமார் சின்ஹா, சாம்ராட் சௌத்ரி. இது ஒன்று. ரெண்டாவது ஒரு செய்தியை சொல்கிறேன், இதையும் நீங்கள் கேட்டு அதிர்ச்சி அடையாதீங்க. சிராக் பாஸ்வான் 2020 தேர்தலில் அவருடைய எல்ஜேபி கட்சி மொத்த வாக்கு சதவீதம் அவங்களுக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா 5.6%. அன்னைக்கு அவங்க வாங்கிய சீட் எவ்வளோன்னா ஒரே ஒரு இடத்துல தான் வின் பண்ணாங்க. 2025 இந்த தேர்தலில் கடந்த தேர்தலை விட, அதாவது 2020 தேர்தலை விட குறைவான வாக்கு வங்கியை அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். அதாவது 5.01, 2020 5.06. ஆனால் இந்த முறை எல்ஜேபி என்று சொல்லக்கூடிய சிராக் பாஸ்வானுடைய கட்சிக்கு கிடைத்திருக்கக்கூடிய இடங்கள் எவ்வளவு தெரியுமா? 19. சரி, இன்னும் கூடுதலான ஒரு அதிர்ச்சியான ஒரு செய்தியை சொல்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பாஜக வெற்றி பெறக்கூடிய மாநிலங்களில், குறிப்பாக மோடி ஆட்சி பொறுப்புக்கு வந்த பிறகு நடைபெறுகிற தேர்தல் எல்லாம் பெரும்பாலான மாநிலங்களுடைய வாக்கு எண்ணிக்கைக்கு முதல்ல போஸ்டல் வாக்குகள் எண்ணுவது என்பது வழக்கம். போஸ்டல் வாக்குகள் எண்ணும்போது எப்போவுமே மோடி வந்து பின்னுக்கு தான் இருப்பாங்க, நம்ம பார்த்துருக்குறோம். இப்போ சமீபத்தில் நடந்த பீகார் தேர்தலில் கூட போஸ்டல் வாக்குகள் எண்ணும்போது மோடிக்கு எத்தனை இடங்கள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 98 இடங்கள். ஆனால் மகாகட்பந்தன் கூட்டணிக்கு 150 இடங்கள் இருந்தது. ஆனால் வாக்குகள் இவிஎம்ல வாக்குகள் எண்ணும்போது என்ன நடக்குது அப்படின்னா 202 இடங்களில் மோடி வெற்றி பெறுகிறார், 35 இடங்களில் மகாகட்பந்தன் கூட்டணி தோல்வி அடைகிறது. இப்போ நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த போஸ்டல் ஓட்டு அப்படிங்கிறது பழைய வாக்குச்சீட்டினுடைய அடிப்படையில், வாக்குச்சீட்டில் நமக்கு பிடிச்சதில் நம்ம சைன் பண்ணி நம்ம அனுப்புகிறோம். அதுதான் வாக்குச்சீட்டின் அடிப்படையில் தான் போஸ்டல் ஓட்டுகள் நடக்குது. அந்த போஸ்டல் ஓட்டுகளில் எப்போ பார்த்தாலுமே மோடியால் பாதி கூட வர முடியல. எந்த ஹரியானா தேர்தலில் இதான் நடந்தது, பீகார்லேயே அப்படி தான் நடக்குது. ஆனால் இவிஎம் பிரித்து நம்ம தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் எண்ணி அதை முடிக்கும்போது மோடி பெரிய அளவில் வின் பண்ணிடுறாரு, ராகுல் காந்தி தலைமையிலான கூட்டணி வந்து தோல்வி அடையுது. இதெல்லாம் சும்மா சொல்கிறேன், நீங்களாம் அதிர்ச்சி அடையாதீங்க. இதெல்லாம் மோடியினுடைய ஆட்சி, இதெல்லாம் சர்வசாதாரணம். சரியா? இப்போ கூடுதலான ஒரு செய்தியை நான் சொல்கிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இந்தியா முழுவதுமே இன்றைக்கு ஞானேஷ்குமார் செஞ்சிட்டு இருக்கக்கூடிய இந்த எஸ்ஐஆர் என்று சொல்லக்கூடிய சிறப்பு வாக்காளர் திருத்த பட்டியல் முழுமையாக நடைபெற்று முடிஞ்சதுன்னா 35 கோடி மக்கள் தங்கள் வாக்குகளை இழக்கப் போகிறார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா கேட்டுங்க. மொத்த மக்கள் தொகை 140 கோடி. அதில் எத்தனை சதவீதம் வாக்களிக்க முடியும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதில் 35 கோடி மக்களுடைய வாக்குரிமை பறிக்கப்படுகிறது.
இன்றைக்கி சாதாரணமாக இருக்கிறவன் இதை பற்றி கண்டுக்காமல் இருக்கிறவனுக்கு நாளைக்கு வாக்களிக்க முடியாத சூழல் ஏற்படலாம். ஆனால் இது எங்கே கொண்டு போய் நிறுத்தும் அப்படின்னா, முதல்ல உனக்கு வாக்களிப்பதற்கான இடம்னு சொல்லி வர்றாங்க இல்லையா, நாளைக்கு நீ இந்தியாவினுடைய குடிமகன் இல்லை அப்படிங்கிற இடத்திற்கு நம்மை இட்டு செல்லும் என்பதுதான் மிக முக்கியமான எச்சரிக்கை. அதனால் அமைதியாக இருக்கிறவன், இதை கண்டும் காணாமலும் போகிறவன், இதை சாதாரணமாக எடுத்துகிட்டு போகிறவனுக்கெல்லாம் மிகப்பெரிய ஆப்பு வைக்க போகிறாங்க அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுங்க. இப்போது நீங்கள் இந்த பிஎல்ஓக்கள் என்று சொல்கிறார்கள், அதாவது தேர்தல் ஆணையம் கொடுக்கக்கூடிய வேலையை செய்யக்கூடிய ஆசிரியர்கள், பல்வேறு அரசு துறை சார்ந்த ஊழியர்கள், இவங்க எல்லாம் மிகப்பெரிய போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். நாங்கள் தேர்தல் ஆணையம் சொல்கிறதெல்லாம் நாங்கள் கேட்க மாட்டோம் அப்படின்னு. என்ன காரணம்? நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, கடந்த சில தினங்களில் மட்டும் 3 பேர் பணிச்சுமை காரணமாக, மிகப்பெரிய அழுத்தத்தின் காரணமாக தற்கொலை செய்திருக்கிறார்கள். 2 ராஜஸ்தானில் ஒருத்தர் என்ன பண்ணா, ட்ரெயினுக்கு முன்னாடி குதித்து தற்கொலை பண்ணிட்டாங்க. எனக்கு ஒர்க் லோடு அதிகம், என்னால் அது பண்ண முடியாதுன்னு தற்கொலை பண்ணிக்கிட்டார். இன்னொருத்தர் கேரளாவில் ஒருத்தர் வந்து சூசைட் பண்ணிக்கிட்டார். மேற்கு வங்கத்தில் ஒருத்தர் வந்து ஒர்க் ப்ரெஷர் தாங்காமல் ஹார்ட் அட்டாக்கில் இறந்து போயிட்டார். நான் மீண்டும் சொல்கிறேங்க, இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச கணக்கு, நல்லா கேட்டுங்க. இதெல்லாம் ஊடகங்களில் எப்படியா மோடியினுடைய ஆட்சியில் ஊடகங்களில் செய்திகள் வருமா? உண்மையான செய்திகளை போடுவானுங்களா? எங்கேயாவது அரசல் புரசலாக நேர்மையாக இருக்கிறவங்க வழியாக வரக்கூடிய சில செய்திகள். அப்போது செத்து போனவன்னு கணக்கு மோடியினுடைய அடிமை ஊடகங்களே 3-4 பேருடைய கணக்கு சொல்கிறான். அப்போது சொல்லாதவனுடைய கணக்கு எவ்வளவு இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இன்னைக்கு கேரளாவிலையும் தமிழ்நாட்டிலையும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பிஎல்ஓக்கள் வந்து நாங்கள் இனிமேலாம் தொடர முடியாது, இது மாதிரிலாம் நாங்கள் பண்ண முடியாது அப்படின்னு களத்தில் நிற்கிறாங்க, போராட்டத்தில் இறங்கியிருக்கிறாங்க. நான் மீண்டும் சொல்கிறேன், இவங்க பீகாரில் பண்ணிட முடியும், ராஜஸ்தானில் பண்ணிட முடியும், ஆனால் தமிழ்நாட்டிலையும் கேரளாவிலையும் வரும்போது தான் மோடி அடி வாங்குறது. மோடியும் தேர்தல் ஆணையம் செய்யக்கூடிய இந்த திருட்டுத்தனங்களை இந்தியா முழுமைக்கு அம்பலமாக்கி விடக்கூடிய தமிழ்நாட்டும் கேரளா மக்கள் அதை பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா ஒவ்வொன்றா வெளிவந்துட்டு இருக்கு. எங்கே வந்து 5 கோடி பேருக்கு கொடுத்துட்டேன்னு சொல்கிறாங்க, கொடுத்துட்டேன்னா எனக்கு வரலன்னு சொல்கிறான் பாதி பேர். சரியா? இன்னொன்று நீங்கள் தெரியும், நான் கண்கூடாக பார்த்தது சொல்கிறேன், எனக்கு நடந்த செய்தி ரெண்டே ரெண்டு செய்தியை சொல்கிறேன். இப்போ எங்கள் தெருவில் வந்தாங்க, வந்தவங்க யாருமே வீட்டுக்கு வரல. ஒரு தெருவினுடைய ஒரு நடுப்பகுதியில் வந்து உட்கார்றாங்க. உட்காந்துக்கிட்டு அங்கே நம்ம எல்லாரும் போகணும், வேணும்னா போ, வேண்டாதவன் என்ன வேணா பண்ணு. மோடியும் அனிஷ்குமாரும் பண்ணுற வேலையை பாருங்க. ஒரு வீட்டுக்கு வீட்டுக்கு வருவான்னு சொல்லி எந்த வீட்டுக்கும் வரல, ஒரு இடத்துக்கு வருவாங்க, அங்கே உட்காந்துருப்பாங்க. நம்ம அந்த தெருவில் உள்ளவங்கெல்லாம் அவங்கள தேடி போகணும். இதுதான் நடந்தது. இதை நான் கண்கூடாக பார்த்த விஷயம். சரியா? ஒன்று. ரெண்டாவது விஷயம், நான் வந்து 2 தினங்களுக்கு முன்பு சென்னையில் ஒரு இடத்துக்கு நான் அப்படி ட்ராவல் பண்ணிகிட்ருக்கிறேன். அப்போ ஒரு திமுகவை சார்ந்த ஒரு நபர், அவர் வந்து உட்கார்ந்து இந்த மாதிரி ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி கொடுத்துட்டு இருந்தார். அப்போ நான் அவர்கிட்ட போய் நான் சொன்னேன், நான் ரொம்ப கவனமாக இருங்க. என்ன அப்படின்னா, திமுக கூட்டணி, அதாவது திமுக, congress, கம்யூனிஸ்டுகள், விடுதலை சிறுத்தை, மதிமுக, இந்த கட்சிகள் இருக்கு இல்லையா, இதான திமுக கூட்டணி என்று சொல்கிறோம். இந்த திமுக கூட்டணிக்கு 16% வாக்கு வங்கி ஆல்ரெடி இருக்கு. அதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள், முஸ்லீம்கள், தலித் மக்கள், இவங்க அப்படியே கண்டிப்பாக திமுக கூட்டணிக்கு தான் போடுவாங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. எவன் என்ன பண்ணாலும் அது மாறப்போறதில்லை. அதனால் 16% வாக்கு வங்கியோடு திமுக கூட்டணி களத்தில் நிற்கிறது. ஆல்ரெடி 16% பாக்கெட்டில் இருக்கு. இப்போ இந்த ஓட்டு வங்கியை இல்லாமல் ஆக்குவதுதான் மோடி ஞானேஷ்குமாருடைய திட்டமாக இருக்க முடியும். ஏன்னா பல இடங்களில் முஸ்லீம் மக்களுடைய வாக்குகள் எப்படி பறிக்கப்படுகிறது, கிறிஸ்தவர்களுடைய, தலித் மக்களுடைய வாக்குகள் எல்லாம் எப்படி, அதாவது பாஜகவிற்கு ஆதரவில்லாத வாக்குகள் எப்படி பறிக்கப்படுகிறது அப்படிங்கிறதுக்கு ஏராளமான ஆதாரங்கள் ராகுல் காந்தி உட்பட எல்லாருமே விட்டுருக்கிறாங்க. இப்போ நான் அவர்கிட்ட சொன்னேன், சார் நீங்கள் இஸ்லாமிய மக்கள், கிறிஸ்தவ மக்கள், தலித்துகள், இவங்க கவனமாக இருங்க, இவங்க வாக்கு விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா இவர்களுடைய வாக்குகளைத்தான் இல்லாமலாக்குவதற்கு இவர்கள் திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அப்போ அவரும் ரொம்ப இதை சொன்னார், ஆமாம் ஆமாம், நாங்கள் ரொம்ப கவனமாக தான் இருக்கிறோம், நாங்களே தேடி போயெல்லாம் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை சொன்னார். ஏன்னா நான் மீண்டும் சொல்கிறேன், தமிழ்நாட்டில் நம்ம எல்லாம் நினச்சிட்டு இருக்கிறோம் இவங்க ஆட்சி பொறுப்புக்கு வர மாட்டாங்க, இவங்க எப்படி வந்துடுவாங்க அப்படின்னு. ஏன்னா நீங்கள் பீகாரில் இப்போ வந்துட்டாங்க, அடுத்தது என்ன நடக்கும்? பீகாரில் தெரியுதுங்க, இவங்க வாக்கு திருட்டு மூலமாகத்தான் வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. அதை மறைக்கிறதுக்கு இவனுங்க கையில் இருக்கக்கூடிய RSS ஊடகங்களின் வழியாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ராகுல் முடிஞ்சது, ராகுல் இனி வந்து திமுகவில் சேர்ந்துருவாரா, திமுக கழட்டி விடுமா, congress ஐ திமுக காப்பாற்றுமா, இப்படியெல்லாம் அவன் செய்தியை போடுறான். இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதாவது பிரச்சனையை உருவாக்க முடியுமான்னு பார்க்குறான். 95 தேர்தல்களில் தோல்வியை சந்திச்சுட்டார் ராகுல் காந்தி, இனி அவ்வளவுதான், அப்படி இப்படின்லாம் வந்து செய்திகளை தொடர்ந்து congress பலகீனம் அடைஞ்சிருச்சு. நமக்கு இப்போவும் தெரியும், congress தான் இன்றைக்கு இந்தியாவினுடைய ரெண்டாவது மிகப்பெரிய கட்சி. ரெண்டாவது மிகப்பெரிய கட்சின்னு நான் சொல்றது எப்படின்னா சீட்டினுடைய அடிப்படையில். ஆனால் உண்மையில் மிகப்பெரிய கட்சி என்பது இன்றைக்கும் congress கட்சி தான். ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 1500 எம்எல்ஏக்களை வச்சிருக்கிறான்னா பாதி பேர் காங்கிரஸ்காரன். அமித்ஷா விலைக்கு வாங்கினது. அதானிக்கும் அம்பானிக்கும் இயற்கை வளங்களை கொள்ளையடிக்கிறதுக்கு இந்திய நாட்டினுடைய வளங்களை கொள்ளையடித்து இந்தியனுடைய பொதுத்துறை நிறுவனங்களை விற்று ஊழல் செஞ்சு அந்த பணத்தில் வாங்கியிருக்கிறதா நமக்கு எல்லாருக்குமே தெரியும். பாதி எம்பிக்கள் congress கட்சிக்காரன், பாதி முதலமைச்சர் congress கட்சிக்காரன். இப்படி கட்சியை நடத்திட்டு இருக்கிறான். உலகத்தில் பெரிய கட்சின்னு அவன் சொல்லுவான், அதெல்லாம் சொல்லுவான். அப்போ என்ன அப்படின்னா நம்ம கவனமாக இருக்கணும். இங்கேயும் அதை பண்ணிடுவான், இங்கேயும் பண்ணுறதுக்கான எல்லா வாய்ப்பும் இருக்குது. சரியா? அவன் ஒரு 20-30 வருஷமாக தமிழ்நாட்டில் குறிவைத்து RSSகாரன் விளையாடிட்டு இருக்கிறான், வேலை செஞ்சுட்டு இருக்கிறான். அதை தடுத்து நிறுத்த வேண்டியது நம்முடைய பொறுப்பு. நம்ம தடுத்து நிறுத்துவோம் அப்படின்னு நம்புகிறோம். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். 3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.